வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஏப்ரல் பதிமூன்று. தலைப்பு: வினைப்பதிவின் கருவி. எண்ணம் நின்றுவிட்டால் நலமாக இருக்கும் என்று இயற்கைக்கு பொருந்தா நினைவு கொள்ள வேண்டாம். உயிர் வாழும்போது, விழித்திருக்கும் போது எண்ணங்கள் இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். தூங்கும்போது எண்ணங்கள் இல்லையே, அதனால் என்ன பயன் பெற்று வருகிறீர்கள்? மரணத்தில் எண்ணம் அடியோடு நின்றுவிடும். பிறகு என்ன உயர்வை காண முடியும்? எண்ணம் இயங்கிக் கொண்டிருக்கும் போதே முறைப்படுத்தி பயன் கண்டு சிறப்படையுங்கள். தவத்தில் பழகும் எண்ணம் வாழ்வில் எல்லா துறைகளிலும் சிறப்பளிக்கும். வாழ்த்து கூறுவதை பற்றி சில அன்பர்கள் வினா எழுப்புகிறார்கள். வேண்டுமென்றே கெட்ட எண்ணத்தோடு ஒருவர் எனக்கு தீங்கு இழைக்கிறார், துன்பம் தருகிறார் என்றால் அவரை எப்படி வாழ்த்த முடியும்? கேள்விக்குறி. ஏன் அத்தகைய கொடுமையாளரை வாழ்த்த வேண்டும்? கேள்விக்குறி என வினவுகின்றனர். எவரும் எவருக்கும் எத்தகைய கெடுதலும் அவர் விருப்பம் போல் செய்துவிட முடியாது. ஒவ்வொருவரிடத்தும் வினை பயன் பதிவுகள் உள்ளன. அப்பதிவுகளை வெளியாக்கி தூய்மைப்படுத்த வேண்டியது இயற்கையின் நியதி. தனது தவறான செயல்கள் மூலமாகவும் தனக்கு துன்பம் விளைந்து வருந்தி அப்பதிவுகள் நேர் செய்யப்படலாம். பெரும்பாலும் இயற்கை வேற்று மனிதர் செயலின் மூலமே அப்பதிவுகளை வெளிக்கொண்டு வருகிறது. ஒருவர் மற்றொருவருக்கு தீமை செய்கிறார் அல்லது துன்பம் அளிக்கிறார் என்றால் இயற்கை ஒருவர் வினைப்பதிவை வெளிக்கொணர மற்றொருவரை கருவியாக உபயோகிக்கின்றது என்று தான் பொருள். எனவே தீமை செய்தவர்தானே விரும்பி இன்னொருவரை துன்பம் அளித்தார் என்று கொள்வதை விட துன்பம் கண்டவர் வினைப்பதிவை இன்னொருவர் இயற்கையின் ஒருங்கிணைந்த பேராற்றலின் உந்துதலால் வெளிக்கொணர்ந்து நேர் செய்து விட்டார் என்று கொள்வதே சரியான விளக்கம்.
தனது வினைப்பதிவே இன்னொருவர் மூலமாக துன்பமாக விளைந்தது என்று உணர்ந்து கொண்டால் பிறர் மீது வெறுப்பு எவ்வாறு எழும்? கேள்விக்குறி. அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.